கொள்கின்றோம். பார்வையாளர்களே, விரைந்து சென்று உங்களுக்குரிய இடங்களில்
உயிரெழுத்து அவர் ஏழை மக்களின் துணை எழுத்து, மக்கள் போற்றும் முதலெழுத்து அது தளபதி ஸ்டாலின் பெயரெழுத்து. திமுக என்னும் மூன்றெழுத்து அதில் மாறுது ஏழைகள் தலையெழுத்து. நடக்குது போட்டி, நீ விளையாடி காட்டி, தமிழ் வீரத்தை ஊட்டி மாலைகள்.
கேட்டுக்கொள்கின்றோம். இதோ இந்த கீரமங்கலம் வேப்பங்குடி கைப்பந்து கழகத்தினுடைய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் குறிக்கப்பட வேண்டிய மாபெரும் நிகழ்ச்சியாக இந்த போட்டிகள் இதோ இங்கே துவங்குகின்ற நிலையில் இந்த போட்டிகளை சிறப்பிப்பதற்காக மாண்புமிகு மு. தயாநிதி மாறன் பாராளுமன்ற உறுப்பினர், மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் அவர்களும், நமது மண்ணின் மைந்தர்களாம், ஆம், நமது pudukkottai மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர்கள் மாண்புமிகு எஸ். ரகுபதி PSCPL சட்டத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு சிவ we. Meyyanathan MCA பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர்கள் பெண்கள் அணியினரை அறிமுகப்படுத்துவதற்காக, பாராட்டுவதற்காக இதோ ஆடுகளத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர் பெருமக்கள் விரைந்து சென்று இருகரம் இரு கை மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள், மாண்புமிகு மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் அவர்களும் இதோ வீரர்களை ஊக்குவிப்பதற்காக இதோ வருகை தந்து அவர்களை பாராட்டி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு அருமையான நிகழ்ச்சி நமது கீரமங்கலம் வேப்பங்குடி மண்ணிலே இந்த விளையாட்டு களத்திலே நடக்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இத்தகைய போட்டிகளை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகின்ற நமது ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விளையாட்டு கழகத்தின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பாராட்டி மகிழ்வித்து ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த ஆண்கள் அணியினர் University Chennai, Customs Chennai, Indian Bank Chennai, GST Chennai ஆகிய அணியினர். மாவட்ட திமுக மற்றும் கீரமங்கலம் வேப்பங்குடி கைப்பந்து கழகம் நடத்துகின்ற 7வது மாநில அளவிலான இந்த மாண்புமிகு அமைச்சர்களோடு சிறப்பாக இந்த போட்டி துவங்குகின்ற நிகழ்ச்சியாக.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இந்த விளையாட்டுத்துறைக்கு முன்னெடுத்ததோடு மட்டுமல்ல, சர்வதேச அளவில் கேலோ இந்தியா போட்டிகள் உட்பட பல்வேறு தேசிய அளவிலான போட்டிகளை நடத்தி இந்தியாவின் கவனம் தமிழ்நாட்டிற்கு திரும்ப வைத்தவர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள்.
2004 அந்த 40இலே நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒருவர், நானும் ஒருவர். அவர் அன்றைக்கு இந்திய தொலைத்தொடர்பு துறையினுடைய கேபினட் அமைச்சராக அன்றைக்கு அவர் பொறுப்பேற்றார். முதல் முறையாக பொறுப்பேற்றிருக்கிறாரே, எப்படி இவர் செயல்படுவார் என்று மற்றவர்கள் எண்ணினார்கள். எங்களுக்கு சந்தேகம் இல்லை. காரணம், அவர் தலைவர் கலைஞர் வளர்த்த பிள்ளை, முரசொலி மாறன் அவருடைய பிள்ளை. எனவே அவருக்கு மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை, தயாநிதி மாறனுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை என்பது திமுகவுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் பாராளுமன்றத்திலே கேள்விகளுக்கு பதில் சொல்கின்ற போதும் விவாதங்களுக்கு பதில் அளிக்கும் போதும் தான் முரசொலி மாறனுடைய உண்மையான வாரிசாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார் என்று அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே தன்னுடைய பணியை மிகச் சிறப்பாக பாராளுமன்றத்திலே அன்றைக்கு மிகச் சிறப்பாக பணியாற்றியவர்.
அப்பவே பார்த்தீங்கன்னா அவர் என்னை விட வயதில் பெரிதா இருந்தாலும் அப்படியே ஒரு இளமையோடு அப்பவும் இருக்கார், இப்பயும் இருக்கார். அது என்ன ரகசியம் எங்களுக்கு தெரியல. அதே போல் வெளியில அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் வீட்டுல கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் என்ன கேட்டாங்க, வீட்டுக்கு வா, முதல்ல சாப்பிடு, அத்தனையும் உபசரித்து அவருக்கு தேவையானதை அன்றும் செய்து கொண்டிருக்கிறார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லணுன்றால் அண்ணனுக்கு எனக்கு என்ன, நான் மத்திய சென்னை, சென்னை நடுவில் இருக்கேன். எங்க தொகுதியில ஒவ்வொரு முறை மருத்துவ முகாம் நான் வைக்கணும்னா நான் அண்ணனை தொந்தரவு பண்றதே கிடையாது. நேரா நான் அண்ணாமலையை கூப்பிடுவேன். ஃபோன் போட்டா போதும், மருத்துவ குழு வந்து என் தொகுதியுள்ள மக்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை சிறப்பான முறையில அண்ணன் வழியாக எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அண்ணன் கூப்பிட்டார், போன ஆண்டு கூப்பிட்டார், நான் உடனே வந்த கிரிக்கெட் போட்டி. இந்த ஆண்டு ஒன்றும் இல்லை, வான்னார். அண்ணா நீங்க கூப்பிட்டா நான் வரேன்னு. ஆனா ஒரே ஒரு தொல்லைன்னு, நைட்டு போகும்போது 11 மணிக்கு ஃப்ளைட் எடுப்பாங்க, போய் எங்கேயோ ஒரு மூலையில போடுவாங்க, அது வீட்டுக்கு போய் சேர்றது 1:30 மணி ஆயிடும். ஆனாலும் பரவாயில்லன்னு நீங்க கூப்பிட்டதுக்காக நான் வரேன்னு சொல்றேன். அதே போல் இந்த நிகழ்விலே உங்கள் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மாண்புமிகு பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் மெய்யநாதன் அவர்களுக்கு நான் இந்த முறைதான் சந்திருக்கிறேன். பழகுவதற்கு மிக இனிமையானவர். குறிப்பாக நம் இளந்தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் மனதில் பெருத்த இடத்தை பிடித்தவர், நம் கழக தலைவர் தளபதி அவர் நம்பிக்கை பெற்றவர். மேலும் உங்கள் நம்பிக்கையை பெற்று உங்கள் பகுதிக்கு முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து உழைக்கின்றவர். இவர்களெல்லாம் அழைத்து இன்று இது சிறப்பான முறையிலே, அதுவும் குறிப்பாக நாம் கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்களது 72வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் கைப்பந்து போட்டியை நடத்துகிறோம் என்ற போது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் தலைவரிடம் கேட்டேன், ஏன் இந்த விளையாட்டு அணிக்கு என்னை செயலாளர் பொறுப்பை கொடுத்தீர்கள் என்று சொன்னார்கள்.
இன்று ஒவ்வொரு வீட்டிலும் படித்தவர்கள் இருக்கிறார்கள். இன்று ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்வதற்காக, அதே போல் ஒவ்வொரு வீட்டிலும் விளையாட்டுத் துறையிலே சிறப்பாக செயல்பட வேண்டும் ஆர்வத்துடன் இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். நாடு முழுவதும் நமது விளையாட்டு அணி சார்பாக நாங்கள் நடத்தினோம். அண்ணன் சொல் மெய்யநாதன் சொன்னபோல் கலைஞர் தலைவர் பிறந்த நாள் முன்னிட்டு 2 வாரத்துக்கு முன்பாக முதல் அணி நாங்கள் தான் போட்டி போட்டு முதல் அணி நம்ம தலைவர் தளபதி பிறந்த நாள் இட்டு நம் அணிகளுடைய ஒரு அன்பான சகோதர ஒத்துழைப்பு போல் ஒரு மாபெரும் கிரிக்கெட் போட்டியை நடத்தி சிறப்பான முறையில் செய்தோம். வடக்கிலிருந்து வருவார்கள், வந்து தமிழை அழிக்க பார்க்கிறார்கள். அதை திமுக என்றும் விட்டதில்லை. பெரியாரும் சரி, அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி. இப்பொழுது நம் கழக தலைவர் தளபதி முதல் ஆளா இந்த மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டாம். அது பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறாங்க, கொச்சப்படுற. பா நீ பார்டர் தாண்டினா ஹிந்தியில பேசணும்ப்பா, சுச்சு போகணுன்னா பொண்ணுக்கு போகணுன்னா நீ வந்து ஹிந்தியில பேசணும். அவன் இங்க ஆங்கிலம் பேச மாட்டானா? நாம மட்டும்தான் அவன் மொழியை பேசணுமா? ஏன் அவனுக்கு வந்து மும்மொழி கொள்கை என்றால் நமக்கு மட்டும்தான். நம்ம பிள்ளைங்க மட்டும் 3 மொழி படிக்கணும். நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்களை. தேவைப்பட்டால் நான் ஆந்திரா போய் வேலை செய்யணும்னா வேற வழி கிடையாது. நான் தெலுங்கு பேசிதான் ஆக வேண்டும். நான் கர்நாடகா போய் வேலை செய்யணும்னா அங்க கன்னடம் நான் பயின்றுதான் வேணும். நீ கேரளா போனீங்கன்னா மலையாளம். நான் டெல்லி யோசிச்சேன், இங்க அண்ணன் கிராம பேரெல்லாம் சொல்றாரு இப்படி இருக்குன்னு யோசிச்சேன். ஆனால் சென்னைக்கு நிகராக உலகத்தர வரிசையிலே சிறப்பான முறையிலே இந்த போட்டி நடப்பது எனக்கு பெருமை. ஏனென்றால் இது நமது பெருமை என்று கூறி அல்ல அந்த போட்டி வீராங்கனைகளுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கைப்பந்து களத்திலே லவ் ஆல், அன்பிலே தொடக்கம் இந்த போட்டிகள். சைடு ஒருங்கிணைப்பாளர் நமது மண்ணினுடைய மைந்தர், முன்னாள் விளையாட்டு வீரர், காவல்துறையிலே விளையாட்டுத்துறைக்கு வேலைவாய்ப்பை பெற்ற சிவகுரு அவருடைய மைந்தன் ராஜகுரு. ஆம், சிவகுருக்கு ஒரு ராஜகுரு. நம்பர் 20 20 தம்பி கை தூக்கு பாப்பிய. Very good. வாரிசுகள் வளர்த்து கொண்டிருக்கிறது இந்த விளையாட்டு துறையிலே. குறிப்பாக கீரமங்கலம் வேம்பங்குடி இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் இவர்கள் எல்லாம். சிவகுரு ராதா இன்னொரு ஆள் பார்வையாளர் வெளியே வரட்டுங்க. அதுங்க நாய் தொல்லை அதிகமா போச்சு. அவரே good sir, point goes to.